மூடு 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 மூடு. அது அது மூஞ்சி அதே மறந்துக்கு.
ஐயா ஐயா, உன் மூஞ்சி பாய்யா, உன் மூஞ்சி பார்த்தா மூஞ்சி பாய் காய் மூஞ்சி ஏந்துக்க மாட்டான்.
என்ன ஏய் ஏய்,
உன் மூஞ்சி பார்த்தா மூஞ்சி பாய் காய் மூஞ்சி ஏந்துக்க மாட்டான். என் மூஞ்சி பாசியா?
எந்த வயசுலமா பேம்பஸ் போடுறாங்க?
வாடா இங்க வந்து உட்கார்றா.
டேய், உன் ஜென்மத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி தான் ஊத்தின்னு
ஆ,
பாப்பா வீடியோ
வந்திருந்தானே.
நான் குளித்தவையா,
எடுக்கிறியா?
என்னது
நான் குளித்தவையா.
குளிச்சுட்டு வரியா?
ஆ, எங்க அம்மா குளிச்சாங்கயா, குளிச்சாங்க எங்க அம்மா.
எங்க போய் என்னது குளிக்க சொன்னாங்க?
என் கேங்கு குளிக்க மாட்டேங்க கேங்கு.
எங்க? ஏய், கிணத்துக்கு குளிக்க போன்னு சொல்லு.
எங்க அம்மா திட்டாங்க, இந்த காய் ஊத்தாத்தா பைக்கு பாத்தியோ கிணத்து குளிக்க எக்கு போதுவே.
ஏ இந்த கலியுகத்துல எப்படிதான் பிழைக்க போறியோ? கிணத்துல குளிக்காத செத்து போயிடுவே.
வாத்தல குழி வாத்தது வாத்தது
ஓட்டல் இல்லையா? ஏய், மோட்டர் பம்ப் செட்டு
மாத்தது குளிந்தாங்க. நான் தேத்துவில பண்ணா எங்க வீட்டுல போய் தேத்துக்குதா, தேத்துவில பண்ணா இல்லோன்னுக்குதா ஒரு பலு பார்த்துதா
எங்க இருக்கு செட்டு? பாரு, எங்கடி போறது பல்பு?
ஒரு பையன் தாப்ப தம்பிக்கிட்டே
கையை தச்சு போடும் புறம்போக்கு.
தாப்ப தம்பிக்குன்னு மாத்துது வாத்தது தண்ணி வாத்துது.
ஓடல வரல.
எங்க அம்மா திட்டாங்க, இந்த காய் ஊத்தாத்தா பைக்கு பாத்தியோ தாப்ப தமுக்காத பத்து பத்து அமுக்கு.
என்னன்னு இந்த கலியுகத்துல இப்படிதான் பிழைக்க போறியோ? ஆமாக்காதே.
நான் பத்து பத்து அமுக்குன்னு மாத்துது கொத்த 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 கொத்த
போடுறா புறம்போக்கு புறம்போக்கு. அது மூஞ்சி அதிகம் பாருங்க.
மாத்துது வாதுது துண்ணி வாதுது துண்ணி
ஓடுது. ஆ தண்ணிடா புறம்போக்கு.
ஆ துண்ணி வாதுது. நான் குளித்தானா எங்க மயில கழட்டி
ஏய், மடியில கலத்தி மடியில கலத்தி
மயில கழட்டி இந்த மயில கழட்டி எனக்கு பால் தட்டி பொத்தத்தி எத்தி ஓத்து மேல விட்டாங்கண்ணே.
ஓட்டு மேல விடுறாங்க. ஏய், மடியில கலத்தி பவுடர் வச்சு பொட்டு வச்சு பூ வச்சு ரோட்டு மேல விட்டாங்கன்னு சொல்லு.
நான் ஓத்து மேல வந்தேன், எல்லா நாய் அதை பார்த்து ஓத்துதா.
ஏன்
நாங்க வந்து பெரிய மதுக்கு வந்துக்குது, நம்மளை கத்திட்டோம்
நம்மள எப்படியும் பெரிய மிருகம் ஏதோ ஒண்ணு வந்திருக்கு, நம்மளை கடிச்சிடணும்னு நான் எல்லாம் பயந்து ஓடுதான்.
ஓத்துதா. நான் ஊக்கம் ஊக்கம் வேலை பண்ணா ஊக்கமணி ஊக்கமணி ஊக்கம் வேலை பண்ணா நான் வேலை பண்ண போதும் எல்லாம் பண்ணி பார்த்தான்னா மாமா வந்துட்டாரு மாமா வந்துட்டாரு ஐதா ஐதா
எங்க? ஏய், ஷூ கம்பெனி. ஆ குட்ல இருக்கு. ஏய் ஏய்,
முத்தா கொடுப்பாங்க.
இது மூஞ்சி இருக்க லட்சணத்துக்கு ஷூ கம்பெனில வேலை செய்யற பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் கூட வந்து மாமாட்டாரு முத்தம் கொடுக்குறாங்களாம்.
யாந்து கேளு யாந்து கேளா, நான் ரொம்ப அழகா கதைனா அதால மொத்தம் கொடுக்குறேன்.
ஐயா, மூடுறா மூடுறா என் தோமை மூட வேண்டியதை திறந்து விட்டு மூஞ்சி முடிக்க நிக்குது. நான் என்ன பண்ணுவேன்? ஐயா
அவங்க அம்மா அதோ யாருக்கா பத்த வேலைக்கு பண்ணா பத்த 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 வேலைக்கு பண்ணேன்.
ஆ முதல் நாள் வேலைக்கு போனேன்,
ஒரு பொண்ணு பார்த்தேன், I love you சொன்னேன், ஒத்துக்க மாட்டேன்தான்.
பார்த்தேன், சொன்னேன்.
முத்தா காத்தேன், ஒத்துக்க மாட்டேன்தான். எனக்கு கோவம் வந்துட்டு முத்தா குத்துட்டேன்.
அப்புறம்
அந்த பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு வாத்தாங்க.
ஏன் மயக்க மட்டும் விழுந்துச்சா?
ஆ முத்தா குத்துனேன், மூஞ்சி கீஞ்சு போய் முப்பத்தா தையல் பார்த்தாங்களா.
இது மாதிரி கெட்ட போற மாதிரி பல்லு வச்சிருந்துச்சுன்னா மூஞ்சி கிஞ்சி போகாம என்ன பண்ணான்?
அவங்க அம்மா இந்த வேலைக்கு போவாதாங்க, வேலைக்கு போவாதுட்டாங்க அம்மா.
வேலைக்கு போகாது ஏன்?
ஏன்னு கேளு, நான் ரொம்ப அழகா இருக்குதுன்னா இந்த பொண்ணுக்கெல்லாம் தூக்கின்னு ஓடி போதுவாங்களா.
ஏ குத்து குத்து என் தோமட்டு பையா மூஞ்சி அதே மாதிரி இது அழகுக்கு தூக்கின்னு ஓடி போடுறாங்களா?
நான்
இது வேற.
அதோ அம்மா பூத்தா தவித்த போத்தாங்க, பூத்தா தவித்தாங்க.
எங்க ஏய் பூசு வேலை செய்து விட்டான்னு போகாதே.
ஏன்னு கேளு, நான் ரொம்ப அழகா இருக்குதுன்னா எனக்கு திட்டி பார்த்துக்குவா.
ஏன் வாயில வந்து போகுது.
அதோ அம்மா அதாவது ஊத்து ஊத்து வெளியே வராதே, ஊத்து ஊத்து வெளியே வராதே.
அடுத்த வாரம் வீட்டை விட்டு வெளியே வராதே.
கேளு, தூதுக்குது தூதுக்குது புதிக்குதான்,
ஏன்? ஏய் அடுத்த வாரம் சூரியகிரகணம் பிடிக்குதா சொல்லி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு தெரியுதோ இல்லை தெரியல.
தூதுக்குது புதிக்குது, ஊத்து ஊத்து வெளியே வராதே. நான் ரொம்ப அழகா இருக்குதுன்னா எனக்கு தோசை தாங்குதுமா.
தோசை தாங்காது, இட்லி தாங்கும். அடுத்த வாரம் தோசை தாங்கிட்டு தான் இதுக்கு வெளியே வந்தா. ஐயா
அதோ அம்மா தங்கச்சிக்கா அதை பத்தி அதை பத்தி கத்தாங்க.
அரபில கட்டின உங்க தங்கச்சிக்கு என்ன இப்போ?
எனக்கு கத்து இன்னும் கத்த மாட்டேன் தாங்க.
டேய் பெண் குழந்தைக்கு தான் அரபில கட்டுவது, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கிடையாது.
எனக்கு வேற ஒன்று கத்துனாங்க, குஞ்சு மணி.
என்னது மணி சின்ன சின்னதா இருக்குது, அதனால பாக்கிறதுக்கு நல்லா இல்ல.
ஆ
ஒரு ஒரு மணி அஞ்சு ஒரு ஒரு கிலோ இருக்கணும். அஞ்சு மணி ஒன்னா சேர்த்து ஆம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் கட்டி விட்டுடணும்.
அதோ அதோ கொஞ்சம் போடாதா பெல்லா.
என்னது? ஏய்
அதோ அம்மா ஊது மேல ஊது மேல வாங்கி பாக்கிறாங்க, ஊது மேல வாங்கிக்கா.
உங்க அம்மா ஊர் மேல போய்க்கிறாங்களா? ஏய் நூறு நாள் வேலை ஏறி வேலைக்கா சொல்லு.
அம்மா ஊது மேல வாங்கி பாக்கிறாங்க. எங்க சொத்து போனாங்க. உங்க பூத்தா வந்தா இதுல பேஜுது.
அடா புறம்போக்கு தொடப்பு கடை எடுத்துருந்தா உச்சிலிருந்து உள்ளாங்கள இருக்கு சிங்கா இருப்பேன். இது நாலு மாசம் குழந்தை நான் பேம்பஸ் மாட்டி விடுவேன். ஐயா
அதோ அதோ
வரமாட்டேன். ஏய் என்ன கொடுக்க மாட்டேன்.
அதோ ஒரு முத்தா குதா, ஒரே ஒரு முத்தா நான் கொடுத்தா.
ஆ ஏய் ஏய் இவ்வளவு பெரிய பேம்பஸ் எங்க கிடைக்கும்? பைத்தியக்காரங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க உங்களுக்கு இதெல்லாம். மாதவன் ஐயா
ஆமா
ஐயா
அண்டோ அண்டோ பயம் வாங்கிட்டு பயம் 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 தூத்துக்குடி தூத்துக்குடி பயம் தூத்துக்குடி பயம் தப்புதா
ஏய், வெளிய வந்து கொண்டு விடுவேன். ஆ? ஏய், சாத்துக்குடி கிடையாது. என்னையா கேக்குற? உன் விருப்பம் தானே.
தப்புதா
என்னையாடா கேக்குற? உன் விருப்பம்.
தண்ணி வாங்கி போதா.
இது புள்ளன்னு பெற்றிருப்பாங்களா, கல்லுன்னு பெற்றிருப்பாங்களா?
ஐயோ.